aanmeega parikaram நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்த வருஷத்துடைய கிரகநிலைகளை நம்ம பார்க்கணும். இந்த கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லும்போது வருஷம் துவங்கும் போது ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கார். தனஸ்தானத்தில், அதாவது காலபுருஷ தத்துவத்துடைய தனஸ்தானத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்து ஒரு வருஷம் துவங்குறதுன்னு சொன்னால் அந்த வருஷம் பண விஷயங்களில் ஒரு நல்ல தாராளம் இருக்கும், பண புழக்கங்கள் இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால அப்பப்போ ஒரு பொருளாதார தட்டுப்பாடு வந்துட்டு போகும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இதில் நாலாவது ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். இப்போது செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார், இருக்கக்கூடிய ஸ்தானம் கடகம்ங்கிற ஒரு ஸ்தானம். அப்போ 2025 கூட்டுத்தொகை 2 2 4, 4 5 9, அந்த 9க்குரியவன் செவ்வாய். அந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் 2025 பிறக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம், அது மறுக்கவே முடியாது. இந்த ஆண்டு நிறைய ரியல் எஸ்டேட்டில் நிறைய முன்னேற்றம் இருக்கும், ஒவ்வொரு துறைகளிலும் ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம், ரொம்ப நல்லா இருக்குது. ஆனாலும் அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உலக அளவில் பல நிலநடுக்கங்கள், இயற்கை சீற்றங்கள் இருக்கக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம். அதே மாதிரி புதிய நோய் ஒன்றுடைய தாக்கமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுலேயும் வருஷம் துவங்கும் போது சனி பகவானும் ராகு பகவானும் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து மே மாதம் முடிய அவர்கள் சேர்ந்து சஞ்சரிக்கிறார்கள். சனி ராகுவுடைய இணைவு இருக்கிறது, சேர்க்கை இருக்குங்கிறது 2025 நம்முடைய தமிழ்நாடு நம்ம பார்த்தோம்னா வடக்கு நம்ம தெற்கே இருக்கக்கூடிய மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள் எல்லாமே, அதாவது பழைய காலத்தில் மீனாட்சி ஆட்சி சொல்கிற பாண்டிய தேசம்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த பாண்டிய தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இயற்கை சீற்றங்கள் அதிகம் இருக்கலாம் அப்படிங்கிறத, ஏதாவது பாதிப்புகள் மிக கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கிரகநிலைகள் சுட்டி காட்டுறது நம்ம மறுக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த ஆண்டுடைய கிரகநிலைகள் அடுத்து பாருங்க, ஆறாவது ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார், அதாவது கன்னி ராசியில் கேது பகவான், புதன் பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார், தனுசு ராசியில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சஞ்சரிக்கிறார்கள், கும்பராசியில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள், மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார். இது இந்த ஆண்டுடைய கிரகநிலை ஆரம்ப நாள் அன்னைக்கு. இதில் இந்த ஆண்டு மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்குது. ஒரு கிரக பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பயிற்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராத்திரி 11:01 சனி பகவான், இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், மூலத்திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குரு பகவானுடைய வீடான மீனராசிக்குள்ளே நுழைய போகிறார். இதையெல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு தான் இந்த வருஷத்துடைய பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு பயிற்சி குரு பயிற்சி. குரு பகவான் 2025வது வருஷத்தில் மே மாதம் 14ஆம் தேதி அவர் பெயர்ச்சி அடைகிறார். இப்போ அவர் எங்கே இருக்கார்? ரிஷபராசியில் இருக்கார். அவர் பெயர்ச்சி அடைய போகிற வீடு மிதுன ராசி. அப்போ மிதுனத்துக்குள் குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டு வருது. இது ஒரு பெயர்ச்சி. மூன்றாவது முக்கியமான பெயர்ச்சி ராகு கேது என்ற நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், கர்ம கிரகங்கள்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த பயிற்சி மிக முக்கியமானது இல்லையா? அந்த பயிற்சி வந்து இந்த வருடத்துடைய 18ஆம் தேதி, அதாவது 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் இப்போ எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கார். அவர் கும்பராசிக்குள்ளே நுழைய போகிறார். கேது பகவான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசியில் இருக்கார். அவர் சிம்ம ராசியில் நுழைய போகிறார். ஆக இந்த கிரகத்துடைய பெயர்ச்சிகள் எல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு தான் இந்த ஆண்டுடைய பலன்கள் நடைபெறும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்கிறோம். இது மிக முக்கியமான வழிபாடு. முருகப்பெருமானுடைய வழிபாட்டை செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வந்து சேரும். அதை போல உடம்புல எந்த ஒரு நோய் நொடிகள் இருந்தாலும் இந்த ஆண்டில் விநாயகரை வழிபட்டால் நோய் நொடிகள் விலகும் என்பது தான் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு எடுத்து சொல்கிறது. பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் இந்த ஆண்டு விலகி ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட போகிறது அப்படின்னு தெரிகிறது. சனி சுக்கிரனுடைய சேர்க்கை செல்வ செழிப்பை தரப்போகிறது என்று தெரிகிறது. எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, அற்புதமான ஒரு ஆண்டு 2025 நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். ஒரு நல்ல காலம் பிறக்காதா அப்படின்னு காத்துட்டு இருந்த மேஷராசி மக்களுக்கு நான் இருக்கிறேன் உங்களுக்கு உதவ என்று சொல்லி ஒரு புதிய வருஷம் பிறக்கிறது. ஒரு ஹெல்பிங் ஹேண்டு கிடைக்காதா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவாளுக்கு ஒரு உதவி கிடைத்தால் எவ்வளவு பெரிய நன்மையாக இருக்கும். அவ்வளவு நன்மையை இந்த ஆண்டு கொண்டு வந்து நமக்கு தரப்போகிறது. இந்த ஆண்டில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் செவ்வாய். அது நியூமராலஜியில் இந்த செவ்வாயுடைய எண் 9 என்ற எண்ணை குறிக்கிறது இல்லையா? அப்போ இந்த ஆண்டு வந்து அந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் அந்த ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகையும் 9 அப்படின்னு சொல்லும்போது செவ்வாயுடைய ஆதிக்கம் உடைய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முத்திரை பதிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். எந்த ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலும் வருஷத்துடைய துவக்கத்தில் நீங்கள் இருக்கிறத விட வருஷத்துடைய கடைசியில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய அளவுக்கு நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைச்சிருது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீங்கள் சொல்ல போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தான் மேஷராசிக்காரர்களுக்கு 2025 தரப்போகிறது. அதில் மிக முக்கியமாக எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானம், அதில் குரு பகவான் அமர்ந்துன்னு இருக்கார். அவர் மே மாதம் பெயர்ச்சி அடைகிறார் அப்படிங்கிறது உண்மை. அப்போ ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தைக்கு காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இது ஒரு அற்புதமான விஷயம். அந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு இவருடைய கஷ்டங்கள் தெரியும். குழல் இனிது யாழ் இனிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதாருங்கிறார். அப்போ இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் எப்படி இருக்கும்? அவ்வளோ அற்புதமான பலன். 2025 நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. ஃபினான்ஷியலாக கொடுத்த பணம் எனக்கு திரும்ப வரல, நான் ஒரு கம்பெனியில் பணத்தை போட்டேன், அந்த பணம் எனக்கு திரும்ப வரல, இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்கள் புலம்பக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த 2025 ஓரளவுக்கு உங்களுடைய பணம் திரும்ப வரத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. அதுலேயும் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்ந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது மிக நல்ல ஒரு அமைப்பு. வருஷ துவக்கத்தில் அப்படி இருக்கிறது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்தால் நாங்கள்லாம் என்ன சொல்கிறோம்? செல்வ செழிப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கைங்கிறோம். அப்போ இப்போ உங்களுக்கு இந்த சுக்கிரனும் சனியும் சேர்வதனால மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு செல்வ செழிப்பு இந்த காலத்தில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் மேஷராசிக்காரர்கள் ரொம்ப பொறுமையாக போகணும். கட்டின மனைவிட்ட கோபத்தை காட்டக்கூடாது, ரொம்ப பொறுமையாக நடந்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் சனி இணைந்திருந்தாலே அங்கே ஒரு கருத்து மாறுபாடுகள் வரும்னு அர்த்தம். உங்களுக்கு 2, 7க்கு அதிபதியானவன் சுக்கிரன், அதாவது மனைவியை குறிக்கக்கூடியவனும் சுக்கிரன், குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரனோடு சனி பகவான் சேர்வது ஒரு பக்கம் செல்வச் செழிப்பை கொடுக்கிறது, இன்னொரு பக்கம் குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகக்கூடியவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் 4வது ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் எப்படி வேணா இருக்கட்டும், நீச்ச நிலையில் வேணாலும் இருக்கட்டும், இந்த ஆண்டு உங்களுக்கு புதியதாக வீடு கட்டக்கூடிய யோகம் பலருக்கு உருவாகும். உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ வீடு வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆண்டு சிறந்த ஆண்டு, நல்ல முறையில் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் உருவாயிடும். அதுவும் 5வது ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சூரிய பகவான். அவர் எப்பொழுதுமே ஒரு வருஷம் பிறக்கும்போது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து தான் அந்த வருஷத்தை ஆரம்பிப்பார். இப்போ சந்திர பகவானும் சேர்ந்து 4, 5 கூடியவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால ஒரு நல்ல யோகம், பாக்கியமான யோகம் உருவாகிறது. உங்களை இந்த ஆண்டு முழுக்குமே ஒரு பாக்கியவான் இவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்க்கையை வச்சிருக்க போகிறது. குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த புதன் பகவான் வருஷம் துவங்கும் போது அவர் வந்து உங்கள் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். அப்படி போகிறாருங்கிறதுனால பிஸ்னஸில் ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருக்கும்.
சில பேர் வந்து எனக்கு இந்த முதலீட்டுக்கு பணம் கிடைக்கல, எனக்கு ஏதாவது ஒரு பணம் கிடைச்சா, நான் முதலீடு கிடைச்சதுன்னா, ஒரு நல்ல பார்ட்னர் கிடைச்சாருன்னா நான் பெரிய அளவுக்கு டெவலப் ஆவேன் பிஸ்னஸில் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு முதலீடு செய்வதற்கோ இல்லை பிஸ்னஸ் பார்ட்னராக அமைவதற்கோ நல்ல ஆட்கள் கிடைக்க போகிறாங்க. அதனால் பிஸ்னஸில் ஒரு டெவலப்மெண்ட் இருக்க போகிறது. இப்போ 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இவர் வந்து என்ன ஆகுறாருன்னா மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும். மே மாதத்துக்கு பிறகு என்ன ஆகுறதுன்னா உங்களுக்கு கேது பகவான் 5ஆம் இடத்துக்கு வரார். ஞானம் பெருகுகிறது. யாரெல்லாம் ஆன்மீக துறையில் இருக்காளோ அவளுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கிறது. இன்னொரு புறம் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுல உங்களுக்கு என்ன தடை இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த தடைகள் விலகி எஜுகேஷனில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது இருக்குது. சார், நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு பெரிய தடை இருக்குது, ஃபினான்ஷியலாக என்னால் முடியலை அப்படிங்கிறவாளுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஒரு பேங்க் லோன் வேணும், உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் லோன் வேணும், அதெல்லாம் இந்த ஆண்டு கிடைக்கும். நீங்கள் நல்ல முயற்சி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். புதுசாக ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறவங்க பலருக்கு வந்து இந்த ஆண்டு ஒரு வேலை மாற்றம் உண்டுன்னு இருக்குது. ஏன்னா சனி பகவானும் 12ஆம் இடத்துக்கு வரார், வேலை மாற்றத்தை கொடுக்க போகிறார். உங்கள் சேமிப்புகள் உயரும். மேஷராசிக்காரர்களுக்கு சேமிப்பு உயரும், மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி வரும். உங்கள் வாழ்க்கையில் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஆண்டு இருக்க போகிறது அப்படின்னு இருக்குது. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் நீங்கள் அதிகமாக சம்பாதிக்க போகிற ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்குது. இந்த ஒரு மிகச்சிறந்த வளர்ச்சியை பிஸ்னஸ்லையும் பார்க்க போகிறோங்கிறதுனால மேஷராசி அன்பர்களுக்கு 2025 மிகப்பெரிய வரம் தரும் ஆண்டு. அப்போ இந்த ஆண்டில் எந்த தெய்வத்தை நாம் வழிபட்டால் நமக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் இருக்கக்கூடிய சங்கர நாராயண சுவாமியை தரிசனம் பண்ணணும். சங்கர நாராயண சுவாமி தரிசனம் ஒரு பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகிறது. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் சேரப்போகிற ஒரு நல்ல ஆண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.